கடந்த தேர்தலிலே அங்குள்ள 6 வட்டாரங்களிலே 3ஐ வென்றெடுத்த அந்த ஜாதிவாத கட்சி இந்த முறை ஒரு நிர்வாண அரசியல் நடனத்தையே அங்கே ஆடி காட்டியது. நாங்கள் சந்தித்தோம். அந்த பிள்ளை வெற்றி ஈட்டினார். அந்த வெற்றி முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பொழுது நான் அவருக்கு சொன்னேன், நீங்கள் தமிழ் தேசிய எழுச்சியிலே ஒரு ஜான்சி ராணி என்று சொன்னேன். ஜான்சி ராணி யார் என்பது உங்களுக்கு தெரியும். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியவாதிகளுக்கு எதிராக குதிரை ஏறி ஆணுடையிலே வாளேந்தி தன்னுடைய பிள்ளையையும் தன்னுடைய மடியிலே தாங்கியபடி, ஒரு கையிலே பிள்ளை, மறுகையிலே தான் செலுத்துகிற குதிரையின் சேணம் மாத்திரமல்ல, அவளின் கையிலே வாளும் இருந்தது. நான் இதை கூறுவதற்கு காரணம், இந்த போராட்டத்திலே நாங்கள் பெற்றிருக்கிற வெற்றி சாதாரணமான வெற்றி அல்ல. எங்களுடைய வேட்பாளர்கள் பண பலம் என்று, ஏனெனில் எங்களுடைய தமிழ் தேசிய பேரவைக்கு பெரிய அளவிலே யாரும் பண உதவி செய்வதாக இல்லை. ஆகவேதான் நிதி வறண்டுவிட்ட நிலையிலே நாங்கள் நிறுத்திய வேட்பாளர்கள் பண பலமின்றி இலட்சியத்தை நம்பி, இயக்கத்தின் குறிக்கோளை நம்பி, தங்கள் மன வைராகியத்தை நம்பி களத்திலே அல்லும் பகலும் போராடினார்கள். நாங்கள் ஒரு பெண்மணியை இங்குள்ள ஒரு வட்டாரத்திலே நிறுத்தினோம், அத்தியடி வட்டாரத்திலே. கடைசி நேரத்திலே நாங்கள் நிறுத்தியிருந்த நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்க வேண்டிய ஒரு இளம் பெண் வேட்பாளரை ஆளுங்கட்சியோடு தொடர்புடைய அவருடைய சொந்த சகோதரன் மற்றும் உறவினர்கள் கொடுத்த மன அழுத்தத்தின் காரணமாக நாங்கள் வேட்பாளர் பட்டியலிருந்து இழக்க வேண்டியிருந்தது. இருந்தும் சில மணி நேரத்திற்குள்ளே நாங்கள் ஒரு பெண் வேட்பாளரை தேர்ந்தெடுத்தோம். அவர் யாழ்ப்பாணத்திற்குரியவர் அல்ல, அவருடைய கணவர் யாழ்ப்பாணத்துக்குரியவர். அவரும் கணவரும் யாழ்ப்பாண நகரை சேர்ந்தவர் அல்ல, சமீபத்திலே இங்கே குடியேறி இருக்கிறார். அந்த இளம் பெண் சட்டத்தரணியை அவர் தாய்மையை இன்னும் சில வாரங்களில் எதிர்நோக்க இருக்கிறார் என்கிற நிலையிலும் கூட நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். நம்புங்கள் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, அவருடைய அந்த டெலிகேட் ஹெல்த், மிக மென்மையான தேக ஆரோக்கியம், தொடர்ந்து அளிக்கப்படுகிற மருத்துவ சிகிச்சை, சில நாட்களிலே, இன்னும் அடுத்து வரும் சில நாட்களிலே அவர் அடைய போகிற தாய்மை காரணமாக அவரை நாங்கள் அந்த வட்டாரத்திலே கால் பதிக்க கூட அனுமதிக்கவில்லை.
அவருக்காக எங்கள் இளைஞர்கள், குறிப்பாக ரெண்டொரு வேட்பாளர்கள், அந்த வட்டாரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பட்டியல் வேட்பாளர், இன்னும் ஒரு வட்டார வேட்பாளர், இப்படி இளைஞர்கள் இரவும் பகலும் பிரசாரம் செய்ததன் காரணமாக வெறும் 53 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வட்டாரத்திலே கால் பதிக்காத அந்த வேட்பாளர் வெற்றி வாய்ப்பு இழந்தார். இன்னொரு வட்டாரத்திலே ஒரே ஒரு வாக்கு. அது ஒருவேளை நீதிமன்றத்துக்கு முன்னாலே அந்த விவகாரம் போகக்கூடும். நான் இதை ஏன் கூறுகிறேன் என்றால், இந்த வெற்றி சாதாரணமான வெற்றி அல்ல. இயக்கத்தை நம்பி, அதன் குறிக்கோளை நம்பி, அதன் கொடியின் கீழே படை அணியாக திரண்டிருந்த எங்கள் இளைஞர்கள், யுவதிகள், அரசியல் நடவடிக்கையாளர்கள், அரசாங்க கட்சியின் பணபலம் அதிகார பலத்துக்கு எதிராக, அந்த அதிகார பலம் எந்த அளவுக்கு இங்கே மதுவினையும் காசையும் பட்ட பகலிலே வாக்காளர்கள் சிலர் பார்க்கத்தக்கதாக விநியோகித்தது என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும், எங்களுக்கும் தெரியும். இதைவிட வேறு சிலர் எத்தனையோ ஆயுதங்களை பாவித்தார்கள். இருந்தும் நாங்கள் முதல் நிலையை யாழ் மாநகரத்திலே முதல் நிலையை நூலிழையிலே தவறவிட்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் இன்றைக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடக்கில் கிழக்கின் சில இடங்களில் நாங்கள் பெற்றிருக்கிற இந்த ஆரம்ப வெற்றி அடுத்து வரும் ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளே ஒரு மாபெரும் அரசியல் தலைமை மாற்றத்தை, தமிழினத்தின் தலை விதியையே மாற்றி அமைக்கும் விதத்திலே கொண்டு வரும் என்று நான் இப்பொழுதே கூறி வைக்க விரும்புகிறேன். இது வெறும் தேர்தல் போராட்டம் அல்ல. இங்கே ஆட்சி அமைப்பதற்கெல்லாம் யார் யாரோ இன்றைக்கு தமிழரசு கட்சியிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவர் சொல்கிறார், எங்களுக்குத்தான் முதல்நிலை, எனவே மற்றவர்கள் ஒதுங்கி வழிவிட வேண்டும், எங்களை ஆதரிக்க வேண்டும். அவர் உச்சரிக்கக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்கிறார். அவ்விதம் ஆதரிக்க வேண்டியது அவர்களுடைய தார்மீகம் என்று கூறுகிறார். தார்மீகத்துக்கும் அந்த தம்பிக்கும் என்ன சம்பந்தம் என்று எனக்கு இந்த வினாடி வரையிலே தெரியாது. ஆனால் அவர் ஒன்றை மறந்துவிட்டார். முதல் நிலை அவர்களுக்கு பல சபைகளிலே கிடைத்திருக்கலாம், ஆனால் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு அந்த சபைகளை அமைப்பதிலே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. பல சபைகளிலே தீர்மானிக்கிற சக்தியாக நாங்கள் இருக்கிறோம். வேறு சில சபைகளிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருக்கிறது. தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் அல்லது தமிழ் தேசிய நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கிற கட்சிகளை பொறுத்தமட்டிலே மூன்று அணிகளாக நாங்கள் பிரிந்திருக்கிறோம். இரண்டு அரசியல் அதிகாரத்தினுடன் பவனி வந்த இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலிலே திட்டவட்டமாக ஒட்டுமொத்த வாக்களின் அடிப்படையில் பார்த்தால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழ் தேசியத்தின் மீள் எழுச்சிக்கான திட்டவட்டமான வெளிப்பாடு. இந்த பின்னணியில் தான் சபைகள் அமையும். யாரும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தமட்டிலே ஒரு பொறுப்பு வாய்ந்த மக்கள் இயக்கமாக எங்கள் சபைகள் அமைய வேண்டும், நிர்வாகம் அமைய வேண்டும், அந்த சபைகள் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதிலே எங்களுக்கு இருக்கின்ற இயல்பான பொறுப்பினை தட்டி கழிக்காமல், அதே நேரத்தில் தம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் நேற்றைய தினம் குறிப்பிட்டது போல கொள்கை அடிப்படையில், குறிக்கோளின் அடிப்படையில், தமிழ் தேசியத்தின் நலனின் அடிப்படையில், எங்கள் மக்களின் எதிர்கால நலன்களின் அடிப்படையில் தான் நாங்கள் எவருக்கும் இந்த விடயத்திலே கை கொடுக்க முடியும், ஒத்துழைக்க முடியும். அந்த விடயத்திலே உங்களுடைய இந்த தமிழ் தேசிய பேரவை உறுதியாக இருக்கிறது. நீங்கள் பலர் இங்கே வந்திருக்கிறீர்கள், நீண்ட தூரத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். இங்கே தம்பி கஜேந்திரகுமார்கள் குமார் அவர்கள் உட்பட பல நண்பர்கள் தம்பிகள் பேச இருக்கிறார்கள். நான் அதிகம் பேசக்கூடாது. ஆனால் ஒன்றை நான் உறுதியாக சொல்ல முடியும். இது எங்களுடைய தேச விடுதலை போராட்டத்தில் ஒரு சிறிய அம்சம் மாத்திரமே. தேர்தல்கள் வரும் போகும், அது மக்களின் மன விருப்பத்தை உலகிற்கு எடுத்து காட்டுகிற அரசியல் ரீதியான பொறி முறைகள் மாத்திரமே. ஆனால் அவை ஒட்டுமொத்தமாக அவை எங்களுடைய விடுதலை போராட்டம் அல்ல. விடுதலை போராட்டத்தில் ஒரு சிறிய பங்கினைத்தான் தேர்தல்கள் வகிக்க முடியும். அதனால் தான் நாங்கள் உங்கள் எல்லோரையும் இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் நிறுத்திய போராளிகளான உங்கள் எல்லோரையும், வெற்றி பெற்றவர்கள், வெற்றி பெற தவறியவர்கள், இந்த தேர்தல் முறையின் கீழே வெற்றி பெற தவறினாலும் எங்களுடைய இயக்கம், உங்களுடைய இயக்கம் தமிழ் தேசிய பேரவை நீதியாக பலருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய விதத்திலே ஒரு பொறிமுறையொன்றை வகுக்கின்ற பொழுது அந்த பொறிமுறையின் கீழே இந்த சபைகளை உடனடியாக அலங்கரிக்க விட்டாலும் அடுத்து வரும் ஆண்டுகளிலே அலங்கரிக்கும் சந்தர்ப்பத்தை பெறுகின்ற நீங்கள் அனைவரும் மாத்திரமல்ல, அப்படி பெற தவறுகின்றவர்கள் உட்பட நீங்கள் அனைவரும் தமிழ் தேசத்தின் விடுதலைக்கான போராட்டத்தில் ஜனநாயக போராளிகள் என்ற முறையிலே, எதிர்கால தலைமைக்கு உரியவர்கள் என்ற முறையிலே இந்த நீண்ட யாத்திரையை அது எங்கே கொண்டு செல்லப்பட வேண்டுமோ அந்த இடத்திற்கு வெற்றிக்கு கொண்டு செல்லுகிற அந்த இலட்சிய பயணத்திலே இறுதி வரை ஒன்றாக, ஒற்றுமையாக, ஒரே கொடியின் கீழ், ஒரே தலைமைத்துவத்தின் கீழ், ஒரே லட்சியத்துடன் பயணிக்க தயாராகி இருக்கின்ற போர் படையைச் சேர்ந்தவர்கள் என்ற ரீதியிலே நாங்கள் அனைவரும் எதிர்காலத்தை நம்பிக்கையோடு சந்திப்போம். எங்கள் சமூகம், இளம் சமுதாயம் இன்றைக்கு எந்த அளவுக்கு யுத்தத்தின் போதும் யுத்தம் முடிந்த பின்னரும் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்ட சமூக சீர்கேடுகள் காரணமாக எந்த அளவுக்கு இன்றைக்கு பலவீனப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதையெல்லாம் நாங்கள் சந்திப்போம். சமூக ரீதியிலே இன்றைக்கு எங்கள் இளம் சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கிற, எங்கள் கலாச்சாரம் கண்டிருக்காத இந்த பாரிய தீய இன்ஃபில்ட்ரேஷன்ஸ், ஊடுருவல்கள் அனைத்தையும் தமிழ் தேசத்தின் மண்ணிலிருந்து, தமிழ் மண்ணிலிருந்து துடைத்தெறியக்கூடிய விதத்திலே சகல முறைகளிலும், சாத்தியமான சகல வழிகளிலும் தமிழ் தேசிய பாசறை உங்கள் போர் வாளாக சுழன்று சுழன்று போரிடும் என்று கூறி என்னுடைய இந்த சிற்றுரையை நான் நன்றியோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. நன்றி.